அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவிற்கு நாற்பது நபர்கள் இருக்க வேண்டும் என்ற அளவுகோல் தவறு என்பதை பின்வரும் ஹதீஸ் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.
வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவிற்கு நாற்பது நபர்கள் இருக்க வேண்டும் என்ற அளவுகோல் தவறு என்பதை பின்வரும் ஹதீஸ் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.
ஜாபீர் பின் அப்துல்லாஹ் அலி கூறுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜும்ஆ தொழுகை தொழுது கொண்டிருந்த போது உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஒட்டக கூட்டம் ஒன்று வந்தது.
ஜாபீர் பின் அப்துல்லாஹ் கூறுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜும்ஆ தொழுகை தொழுது கொண்டிருந்த போது உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஒட்டக கூட்டம் ஒன்று வந்தது.
அதை நோக்கி மக்கள் சென்று விட்டனர்.
அதை நோக்கி மக்கள் சென்று விட்டனர்.
பன்னிரண்டு நபர்களை தவிர வேறு எவரும் எஞ்சியிருக்கவில்லை.
பன்னிரண்டு நபர்களை தவிர வேறு எவரும் எஞ்சியிருக்கவில்லை.
இந்த நேரத்தில் தான் அவர்கள் வணிகப் பொருட்களையோ கவனத்தை ஈர்க்கக்கூடியதையோ கண்டால் உம்மை நிலையில் விட்டுவிட்டு அதை நோக்கி சென்று விடுகின்றனர்.
இந்த நேரத்தில் தான் அவர்கள் பொருட்களையோ கவனத்தை ஈர்க்கக்கூடியதையோ கண்டால் நிலையில் விட்டுவிட்டு அதை நோக்கி சென்று விடுகின்றனர்.
அறுபத்தி ரெண்டு பதினொன்னு என்ற வசனம் இறங்கியுள்ளது.
அறுபத்தி ரெண்டு பதினொன்று என்ற வசனம் இறங்கியுள்ளது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆ நடத்தி கொண்டிருந்த போது பன்னிரண்டு நபர்கள் மட்டுமே இருந்துள்ளனர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆ நடத்தி கொண்டிருந்த போது பன்னிரண்டு நபர்கள் மட்டுமே இருந்துள்ளனர்.
ஜும்ஆவிற்கு நாற்பது நபர்கள் அவசியம் இருக்க வேண்டும் என்றால் பன்னிரண்டு நபர்களை மட்டும் வைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆ நடத்தி இருக்க மாட்டார்கள்.
ஜும்ஆவிற்கு நாற்பது நபர்கள் அவசியம் இருக்க வேண்டும் என்றால் பன்னிரண்டு நபர்களை மட்டும் வைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆ நடத்தியிருக்க மாட்டார்கள்.
எண்ணிக்கை குறைவாக இருப்பதற்கும் ஜும்ஆவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவை தொடர்ந்து நடத்தியுள்ளார்கள்.
எண்ணிக்கை குறைவாக இருப்பதற்கும் ஜும்ஆவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவை தொடர்ந்து நடத்தியுள்ளார்கள்.
மேற்கண்ட செய்தியிலும் ஜும்ஆவின் போது நாங்கள் பன்னிரண்டு பேரை தவிர வேறு எவரும் எஞ்சியிருக்கவில்லை என்று குறிப்பிடப்படுவதை வைத்து பன்னிரண்டு பேர் இருந்தால்தான் ஜும்ஆ கடமை என்று யாராவது புதிதாக வாதிடுவார்களேயானால் அதுவும் தவறுதான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
மேற்கண்ட செய்தியிலும் ஜும்ஆவின் போது நாங்கள் பன்னிரண்டு பேரை தவிர வேறு எவரும் எஞ்சியிருக்கவில்லை என்று குறிப்பிடப்படுவதை வைத்து பன்னிரண்டு பேர் இருந்தால்தான் ஜும்ஆ கடமை என்று யாராவது புதிதாக வாதிடுவார்களேயானால் அதுவும் தவறுதான் என்பதை கவனம்.